உத்தமர் கோவிலாக மாறிய திருக்கரம்பனூர். பல்வேறு ஊர்களின் பெயர்கள் அப்பகுதியில் உள்ள கோவில்களுடன் தொடர்புடையதாகவே விளங்குகின்றன. அதிலும் சில ஊர்களின் பெயர்கள் அங்கு நிகழ்ந்ததாக கூறப்படும் புராண கதைகள் மற்றும் வரலாற்றின் காரணமாக ஏற்பட்டதாக விளங்குகிறது. அத்தகைய ஊர்களில் ஒன்றை பற்றி இங்கு காண உள்ளோம். அந்த ஊரின் பெயர் உத்தமர் கோவில். திருச்சி மாவட்டத்தில் உள்ள இந்த ஊர் முன்பு கடம்பனூர் என்றும் திருக்கரம்பனூர் என்றும் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது முற்காலத்தில் இப்பகுதியில் கடம்ப மரங்கள் நிறைந்து காணப்பட்டதால் கடம்ப வனமாக திகழ்ந்துள்ளது. இதன் காரணமாக கடம்பனூர் என்ற பெயர் ஏற்பட்டு அந்த கரம்பனூர் என்று மாறி பின்னர் திருக்கரம்பனூர் என்று வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அத்தகைய திருக்கரம்பனூர் எவ்வாறு உத்தமர் கோவில் என்ற கேள்விக்கு இப்பகுதியில் உள்ள மும்மூர்த்திகள் எழுந்தருளியுள்ள கோவில் விடையளிப்பதாக அமைந்துள்ளது. இவ்வூரில் உள்ள கோவிலின் பெயரும் ஊரின் பெயரை ஒத்ததாகவே உள்ளது. இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பெருமாள் புருஷோத்தமர் என்ற திருநாமத்துடன் விளங்குகிறார். இதற்கு உத்தம புருஷர் என்ற பொருள் கூறுகின்றனர். கணவன் மனைவியுடன் சேர்ந்து வாழ்வதே இல்லற தர்மமாகும். அவ்வாறு வாழ்பவர்களை உத்தமர் என்று கூறப்படுகின்றனர். அதற்கேற்ப இக்கோவிலில் மும்மூர்த்திகளையும் தம்பதி சமோதர காட்சியளிக்கின்றனர். மேலும் திருமங்கை ஆழ்வார் மங்கள சாசனத்தில் உத்தமர் கோவில் என்று குறிப்பிட்டுள்ளனர். இவற்றால் இவ்வூர் உத்தமர் கோவில் என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கடம்ப மரமாக மேலும் கடம்பனூர் என்ற இவ்வூர் அழைக்கப்படுவதற்காகவும் ஒரு புராண கதை பின்புலமாக கூறப்படுகிறது. ஒரு முறை விஷ்ணு பிரம்மா பூலோகத்திற்கு பிறக்கும்படி செய்தார். அதைத் தொடர்ந்து பிரம்மன் இத்தலத்துடன் வந்து தவம் இயற்றினார். அவரது பக்தியை சோதிக்க எண்ணிய விஷ்ணு அங்கு கடம்ப மரமாக உருக்கொண்டார். அதை அறிந்த பிரம்மன் அம்மரத்துக்கு பூஜைகள் செய்து வழிபட்டார். இதன் காரணமாக அங்கு பெருமாள் எழுந்தருளி பிரம்மனுக்கு காட்சி கொடுத்தார். இதையடுத்து பிரம்மன் இத்தலத்தில் தங்கினார். இதனால் இக்கோவிலில் பிரம்மன் தனி சன்னதி கொண்டுள்ளார். அருகே ஞான சரஸ்வதிக்கு தனி சன்னதி உள்ளது. பிரம்மனின் தலையை கிள்ளிய சிவன். இதை போன்ற மற்றொரு புராணமும் கூறப்படுகிறது. அதாவது சிவபெருமான் ஐந்து தலைகளை கொண்டவர் என்பது புராண கூற்று. அதே போன்று பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்துள்ளது. இதன் காரணமாக ஒரு முறை பிரம்மனை சிவன் என்று நினைத்து பார்வதி தேவி பூஜைகள் செய்துள்ளார். இதை அடுத்து சிவபெருமான் அக்குழப்பத்தை தவிர்க்க பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கிள்ளினார்.
இதன் காரணமாக சிவனுக்கு பிரம்மஹந்தி தோஷம் ஏற்பட்டது. மேலும் பிரம்மனின் கபாலமும் சிவனின் கையில் ஒட்டிக்கொண்டது. இதனால் சிவனுக்கென உணவை கபாலமாக எடுத்துக்கொண்டது. மேலும் அந்த கபாலத்தையே யாசகம் வாங்கும் பாத்திரமாக ஏந்தி கொண்டு பிச்சாண்டார் கோலத்தில் சிவபெருமான் பூலோகம் வந்தார். பிச்சாண்டார் கோவில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற அவர் ஒருமுறை தற்போதைய உத்தமர் கோவில் பகுதிக்கு வந்தார். அப்போது சிவன் யாசக பாத்திரமாக கையில் ஏந்தியிருந்த கபாலத்தில் உணவை அளிக்கும்படி லட்சுமி தேவியிடம் பெருமாள் கூறினார். அதன்படி சிவன் வைத்திருந்த கபாலத்தில் லட்சுமி தேவி உணவிட்டார். அது பூரணமாக நிரம்பியதை அடுத்து சிவபெருமான் தோஷத்திலிருந்து விடுபட்டார் என்பது புராணம். இதனால் இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள தாயார் பூரணவல்லி என்ற பெயரை பெற்றுள்ளார். மேலும் பிரகாரத்தில் பிச்சாண்டார் கோவில் உற்சவர் ஈசன் எழுந்தருளியுள்ளார். சிவன் பிச்சாண்டாராக வந்து தன் தோஷம் நீங்க பெற்ற தலம் என்பதால் இவ்வூர் பிச்சாண்டார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. Kollidam number one tollgate. இத்தகைய பிச்சாண்டார் கோவிலில் தற்போது ஊராட்சி பகுதியாக உள்ளது. இப்பகுதிக்கு உட்பட்டதாகவே உத்தமர் கோவில் விளங்குகிறது. மேலும் இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட முக்கிய பகுதி விளங்குகிறது கொள்ளிடம் நம்பர் ஒன் டோல்கேட் ஆகும். டோல்கேட் என்றால் சுங்கச்சாவடி என்று பொருள். இப்பகுதியில் அமைந்திருந்த சுங்கச்சாவடி காரணமாகவே இப்பகுதி டோல்கேட் என்று அழைக்கப்பட்டிருக்கலாம். மேலும் தமிழகத்தின் முக்கிய நகரங்களான சென்னை, சேலம், அரியலூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நகரங்களுக்கு செல்லும் சாலைகளை இணைக்கும் பகுதியாக நம்பர் ஒன் டோல்கேட் ரவுண்டானா இருந்து வருகிறது. இவ்வழியாக தினமும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பஸ்கள் முக்கிய நகரங்களுக்கு செல்கின்றன. அவற்றில் தினமும் மூணு லட்சத்திற்கும் மேலான பயணிகள் இப்பகுதியை கடந்து செல்கின்றனர். கடைகள் நிறைந்த பகுதி. இதனால் இந்த பகுதி போக்குவரத்து நிறைந்த பகுதியாகவே அளிக்கிறது. சுற்றுலா பயணிகள் உட்பட்ட ஏராளமானவர்கள் வந்து செல்வதால் இப்பகுதி கடைகள் நிறைந்ததாக காணப்படுகிறது. இதனால் இப்பகுதியின் அருகே கொள்ளிடம் ஆறு ஓடிய போதும் இவ்வூரின் பிரதான வாழ்வாதாரமாக வணிகமே உள்ளது. திருச்சி மாநகருக்கு அருகில் உள்ளதால் தற்போதைய காலகட்டத்தில் தண்ணீர் வசதியையும் தனித்துவத்தையும் கருத்தில் கொண்டு ஏராளமான மக்கள் இப்பகுதியில் குடியேறி வருகின்றனர். நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருவதால் இந்த பகுதியை கிராம ஊராட்சியிலிருந்து பிரித்து மாநகராட்சியுடன் இணைத்து பணியும் நடைபெற்று வருகிறது என்று குறிப்பிடத்தக்கது.